பூமிக்கு மேலே ஃபவுண்டேஷன் கட்டிகிட்ருக்காங்க பாருங்கள். ஆல்மோஸ்ட் மேசன்ஸ் ஒரு சைடு வால் கட்டி முடிச்சிருக்காங்க. பூமி கீழே உள்ள ஃபவுண்டேஷன்லாம் முடிஞ்சிருக்காங்க பாருங்கள். குண்டுக்கல் ஃபவுண்டேஷன். பூமிக்கு மேலே கட்டும் போது என்ன விஷயம் கன்சிடர் பண்ணணும்னா, அகலம் பார்த்திங்கன்னா ஒன்றேகால் அடி இருக்கணும், சரிங்களா? அப்போ தான் வந்து யூனிஃபார்மாக இருக்கும். கீழே பூமி கீழே ஒன்றரை அடி இருக்கணும். கட்டியிருக்காங்க பாருங்கள் வால். அவுட்டர்லாம் பாருங்கள், நல்லா ஃபினிஷிங்காக இருக்கணும். லைன் பாருங்கள், ஃபினிஷிங்காக இருக்கணும். ஸோ கண்டுகள் ரொம்ப நீட்டிகிட்டு இருக்கக்கூடாது. உள்ளே கொஞ்சம் நீட்டிகிட்டு இருந்தாலும் ப்ராப்ளம் கிடையாது. பட் நம்ம உள்ளே வந்து என்ன செய்ய போகிறோம், சாயில் தான் கொட்ட போகிறோம். உள்ளே அகலமாக இருக்கிறது சேஃப் தான், நல்ல குவாலிட்டி தான், பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு கம்பரிசன் தாங்குகிற சக்தி பாருங்கள். சந்தனம் அடைக்கணும். இன்னும் கட்டிட்டு லன்ச் டைம்னால மேசன்ஸ் போயிருக்காங்க. பாருங்கள், இந்த சாக்கு கோணிப்பையில் வச்சுருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ளம்பிங் லைனுக்காக. குண்டுக்கல்னால அவங்களுக்கு உடைக்க முடியாது, செங்கல்லாம் உடைச்சிடலாம். அதுக்காக கோணிப்பை உள்ளேயும் வெளியும் கொடுத்துருக்காங்க. ப்ளம்பிங் உடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.